அப்போஸ்தலர் பதினேழு. இந்த பதினேழாவது அதிகாரத்துல மொத்தம் மூன்று சம்பவம் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஃபர்ஸ்ட் வந்து தெசலோனிக்கே பட்டணத்துல நடந்த சம்பவம், ரெண்டாவது பெரோயா பட்டணத்துல நடந்த சம்பவம், மூன்றாவது அத்தேனே பட்டணத்துல நடந்த சம்பவம். ஃபர்ஸ்ட் வந்து பவுலும் சீலாவும் பிலிப்பி பட்டணத்துல இருந்து என்ன பண்றாங்கன்னா அம்பிபோலி, அப்பொலோனியா இந்த பட்டணங்களை கடந்து தெசலோனிக்கே பட்டணத்துக்கு வாராங்க. இந்த தெசலோனிக்கே பட்டணத்துல மூன்று ஓய்வு நாட்கள்ல ஜெப ஆலயத்துல யூதர்களுக்கு இயேசு கிறிஸ்துவ குறித்து பிரசங்கம் பண்றாங்க. கிறிஸ்து பாடுபடணும், மரித்தோர்லேருந்து எழுந்திருக்கணும், ரெண்டாவது அந்த ஏ நாங்க உங்களுக்கு அறிவிக்கிற இந்த இயேசு தான் கிறிஸ்து அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட பிரசங்கம் பண்றாங்க. இத அந்த தெசலோனிக்கே பட்டணத்துள்ள பக்தியுள்ள கிரேக்கர்கள், திரளான சபையார், கனம் பொருந்திய ஸ்திரீகள், இவங்க அநேகர், இதுல அநேகர் என்ன பண்றாங்கன்னா பவுலையும் சீலாவும் சொல்ற அந்த பிரசங்கத்தை விசுவாசிக்கிறாங்க. விசுவாசித்து என்ன பண்றாங்கன்னா அவங்கள ஏற்றுக்கொள்றாங்க. பவுலும் சீலாவும் இந்த தெசலோனிக்கே பட்டணத்துல யாசோன் என்பவருடைய வீட்டுல தான் தங்கி இருக்காங்க. அப்போ அந்த யூதர்கள்ல விசுவாசிக்காத வைராக்கியம் உள்ள வீணரான பொல்லாத சிலர் என்ன பண்றாங்கன்னா கூட்டம் கூடி இந்த யாசோனுடைய வீட்டை வளைந்து கொள்றாங்க. வளைந்து யாசோன் வீட்டுல இருக்கக்கூடிய சீலாவையும் பவுலையும் வெளியே இழுத்துட்டு வரணும் அப்படின்னு சொல்லி வகை தேடுறாங்க. ஆனா வீட்டுக்குள்ள பவுலும் சீலாவும் இல்லை. அதனால என்ன பண்றாங்கன்னா யாசோனையும் சில சகோதரர்களையும் இழுத்து கொண்டு அதிகாரிகள்கிட்ட கொண்டு ஒப்படைச்சிட்டு என்ன சொல்றாங்கன்னா, உலகத்தை கலக்குகிறவர்கள் இங்கேயும் வந்திருக்கிறாங்க, அவங்கள யாசோன் ஏற்றுக்கொண்டான், இவங்க எல்லாரும் இயேசு என்னும் வேறொருவனை ராஜாவாக ஏற்றுக்கொண்டு ராயனுடைய கட்டளைக்கு விரோதமாக செய்யறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூக்குரலிடுறாங்க. அப்போ இந்த அதிகாரிகள் என்ன பண்றாங்கன்னா யாசோன் கிட்டையும் மற்ற சகோதரர்கிட்டையும் ஜாமீன் வாங்கிட்டு அவங்கள விட்டுட்டாங்க. இப்போ இவங்கெல்லாம் என்ன பண்றாங்க, இந்த சகோதரர்கள்லாம் போய் இந்த ராத்திரி நேரத்துல பவுலையும் சீலாவையும் தெசலோனிக்கே பட்டணத்திலிருந்து பெரோயா பட்டணத்துக்கு அனுப்பி விடுறாங்க. இப்போ பவுலும் சீலாவும் என்ன பண்றாங்கன்னா பெரோயா பட்டணத்துல வந்து அங்க அங்கேயும் இப்படிதான் ஓய்வு நாள்ல ஜெப ஆலயங்கள்ல பிரசங்கம் பண்றாங்க, தெய்வ வசனத்தை போதிக்கிறாங்க. அப்போ அந்த பட்டணத்தார் வந்து மனோவாஞ்சையாய் அந்த வசனங்களை எல்லாம் ஏற்றுக்கொள்றாங்க. தினந்தோறும் வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பார்த்து வேதத்துல இப்படியா எழுதியிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியப்பட்டு பவுல் மூலமாகவும் சீலா மூலமாகவும் சொல்லப்பட்ட அந்த வேத வாக்கியங்களை ஏற்றுக்கொள்றாங்க ஏற்றுக்கொள்றாங்க. தெசலோனிக்கே பட்டணத்துல உள்ளவங்களை பார்க்கிலும் இந்த பெரோயா பட்டணத்து மக்கள் வந்து நற்குணசாலிகளா இருந்தாங்க.
இந்த பெரோயா பட்டணத்தில் உள்ள அநேக கனம் பொருந்திய கிரேக்கர்ல அநேக ஸ்திரீகள் புருஷர்கள்லாம் இவங்களுடைய வசனங்களை விசுவாசிக்கிறாங்க. அந்த தெசலோனிக்கே பட்டணத்தில் உள்ள யூதர்கள் கேள்விப்பட்டு தேவ வசனத்தை பெரோயாவிலையும் பவுல் அறிவிக்கிறாரு அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டு என்ன பண்றாங்கன்னா அந்த யூதர்கள் இங்கேயும் வராங்க. இந்த பெரோயா பட்டணத்துலையும் வந்து இங்குள்ள ஜனங்களை ஏவி விடுறாங்க, கிளப்பி விடுறாங்க. உடனே இந்த சகோதரர்களை என்ன பண்றாங்கன்னா சமுத்திரத்தின் வழியாட்டு பவுலை அனுப்பி வைக்கிறாங்க. இந்த அப்போ பவுலை வழி நடத்துறவங்க என்ன பண்றாங்கன்னா சமுத்திரத்தின் வழியாக பவுலை அத்தேனே பட்டணத்துக்கு கூட்டிட்டு போறாங்க. சீலாவும் தீமோத்தேயும் பெரோயா பட்டணத்திலே இருந்துக்கிறாங்க. சவுல் வந்து அத்தேனே பட்டணத்துக்கு போறாரு. அங்க போனதுக்கு அப்புறம் பவுல் என்ன பண்றாருன்னா அந்த சகோதரர்கள்ட்ட சொல்லி சீலாவையும் தீமோத்தையும் அத்தே அத்தேனே பட்டணத்துக்கு வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதி சீக்கிரமா அவங்கள இங்க தன்னிடத்துல வரும்படி ஆட்களை அனுப்புறாரு பவுல். அதுக்கப்புறம் இந்த அத்தேனே பட்டணம் வந்து விக்கிரகங்களால் நிறைந்திருக்குது அப்படின்னு கண்ட பவுல் என்ன பண்றாருன்னா ஜெப ஆலயங்கள்ல யூதர்களோடு இயேசு கிறிஸ்துவ குறித்து பிரசங்கம் பண்றாரு. அதுக்கப்புறம் சந்தை வெளியில யாரெல்லாம் எதிர்படுறாங்களோ அவங்க எல்லார்கிட்டையும் தினந்தோறும் இயேசு கிறிஸ்துவை பத்தி சொல்றாரு. அப்ப இந்த அத்தேனே பட்டணத்துல உள்ள எப்பிக்கூரர், ஸ்தோயிக்கர், இந்த இவங்கள உள்ள ஞானிகள்ல சிலர் வந்து பவுல் கூட வாக்குவாதம் பண்றாங்க. சிலர் என்ன சொல்றாங்கன்னா பவுலை பார்த்து இந்த வாயாடி என்ன பேசுகிறான்னு பார்ப்போம் அப்படிங்கிறாங்க. சிலர் என்ன சொல்றாங்கன்னா அந்நிய தேவதைகளை அறிவிக்கிறவனா காண்கிறேன்னு சொல்லி சொல்றாங்க. ஏன் அப்படி சொன்னாங்கன்னா பவுல் வந்து இயேசு கிறிஸ்துவ குறித்தும் அவருடைய உயிர்த்தெழுந்த குறித்தும் பிரசங்கம் பண்றதுனால அப்படி சொல்றாங்க. அதுக்கப்புறம் இந்த அத்தேனே பட்டணத்தார் என்ன பண்றாங்கன்னா மார்ஸ் மேடைக்கு பவுலை அழைத்து கொண்டு வந்து நீங்க நீங்க சொல்லக்கூடிய அந்த புதிய உபதேசத்தை எங்களுக்கு போதிங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த அத்தேனே பட்டணத்தாருடைய பொழுதுபோக்கு என்னதுன்னா நவமான காரியங்களை குறித்து சொல்றதும் அதை குறித்து கேட்கிறது தான் அவங்களுடைய பொழுதுபோக்கு. அப்போ பவுல் என்ன பண்றாருன்னா அந்த மாசு மேடைக்கு நடுவுல நின்று அவங்களுக்கு போதகம் பண்றாரு. அத்தேனே பட்டணத்தாரேன்னு சொல்லி அவங்கள பார்த்து சொல்றாரு, அத்தேனேரே நீங்க வந்து தேவ பக்தி உள்ளவர்கள், நீங்க மிகுந்த தேவ பக்தி உள்ளவர்கள் சொல்லி பார்க்கிறேன். எப்படின்னா நான் வந்து சுற்றி திரிந்து நீங்க ஆ உங்களுடைய ஆராதனைக்குரியவங்கெல்லாம் கவனித்து பார்த்தேன். அப்போ ஒரு பலிபீடத்துல இப்படி எழுதியிருந்தது, எப்படின்னா அறியப்படாத தேவனுக்குன்னு சொல்லி எழுதியிருந்ததை கவனிச்சேன். நீங்க அறியாம ஆராதிக்கிற அந்த தேவனை தான் நான் உங்களுக்கு அறிவிக்கிறேன். அவர் உலகத்தையும் அதில் உள்ள யாவற்றையும் உண்டாக்கின தேவன். வா அவர் வந்து வானத்தையும் பூமியையும் உண்டாக்கினார். வானத்துக்கும் பூமிக்கும் அவர் தான் ஆண்டவராக இருக்கிறபடினால அவர் வந்து கைகளால் கட்டப்பட்ட கோவில்களில் வாசம் பண்ணுகிறதில்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு போதிக்கிறார். சொல்லிட்டு ஏசப்பா குறித்து போதிக்கிறாரு. போதிட்டு ஒரு நாள் ஒரு நாள் குறித்திருக்கிறாரு. அந்த நாளில் தே தேவன் வந்து ஒரு மனுஷனை உயிரோடு எழுப்புனார், மரித்தோர்ந்து எழும்பு பண்ணார். அவர் தான் அந்த இயேசு கிறிஸ்து. இந்த இயேசு கிறிஸ்து என்ன பண்ணுவார்னா பூலோகத்தை நீதியாய் நியாயம் தீர்ப்பார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு பிரசங்கம் பண்றாங்க. இந்த பவுல் வந்து மரித்தோரிலிருந்து உயிர்த்தெழுத குறித்து பிரசங்கம் பண்ணான அதை கேட்டுக்கிட்டு இருந்த சிலர் என்ன பண்றாங்கன்னா பவுலை இகழ்றாங்க. சிலர் சொல்றாங்க, நீ சொல்லுகிறத என்ன தடவை சொல்லு, நாங்க கேட்குறோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா சிலர் வந்து பவுலுடைய போதகத்தை விசுவாசிக்கிறாங்க. அப்படி விசுவாசித்ததுல யாரெல்லாம் இருந்தாங்கன்னா, இந்த மார்ஸ் மேடையின் நியாயாதிபதிகளில் ஒருவனாகிய தியொனீசியு என்பவனும் தாமரி என்னும் பேருள்ள ஒரு ஸ்திரீயும் இது போக வேறு சிலரும் இருந்தார்கள்.